அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, இந்த மாசம் நவம்பர் மாசம் உங்களுக்கு எப்படி இருக்கு, என்னென்ன மாற்றங்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். தாய் உள்ளமும் அதிக பிளானிங்கும் மைண்ட்ல வச்சிட்டு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு முதல்ல பார்த்தோம் அப்படின்னா குரு வந்து கடகத்துல உச்சமாகிறார். மைண்ட் கிளியர், உடம்பு வந்து இம்ப்ரூவ்மெண்ட், ஹெல்த்தில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடும், ஏற்கனவே ஆயின்னு இருக்கும் இல்லையா? முதல்ல தொழில் வேலையை பார்க்கலாம். உங்களோட 10ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 5ல வலிமை அடைகிறார். இதனால என்ன அப்படின்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களோட குரோத் உங்க கண்ணுக்கே தெரியும், நீங்க என்னென்ன லெவல்ல இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா ஓகேப்பா இத்தனை நாள் வந்து ஏதோ போயிட்டு இருக்குப்பா அப்படிங்கிறது இல்லாம உங்களோட குரோத் உங்க கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஓகே, நம்ம வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்கோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி உங்க கண்ணுக்கு உங்களுக்கே தெரியும். அது மட்டும் இல்லாம அரசு சம்மந்தப்பட்டதா இருக்கட்டும், தனியார் சம்மந்தப்பட்டதா இருக்கட்டும், கவர்மெண்டா இருக்கட்டும், பிரைவேட்டா இருக்கட்டும், இதுல எந்த ஒரு நிறுவனத்துல நீங்க இருந்தாலும் சரி, இதுல எதுல இருந்து உங்களுக்கு சான்சஸ் நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் சரி, அதிக அளவுல சான்சஸ் இருக்கு. உங்களுக்கு ரெண்டுத்துலயுமே வந்து வாய்ப்புகள் அதிக அளவுல வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க எதுலயாவது அப்ளை பண்ணியிருந்தா, வர வேண்டியது இருந்தா அது இந்த மாசங்கிறது டக்குன்னு வந்து சேரும். அதனால எதுவாக இருந்தாலும் துணிஞ்சு இறங்கலாம். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், பிரைவேட் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும். அடுத்தது வெளிநாட்டிலிருந்து ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். வெளிநாடு போவீங்களான்னு கேட்டா இல்லை. வெளிநாட்டிலிருந்து ப்ராஜெக்ட் ஏதாவது இருந்தா, ஆன்சைட் ப்ராஜெக்ட் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை எடுத்து செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு கிடைக்கும். பிஸ்னஸ் பண்றவங்களுக்கும் லீடு அங்கிருந்து கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. பணநிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2ஆம் இடத்துல வந்து ராகு இருக்கிறதுனால, 2ஆம் இடம் அப்படிங்கிறது பண வரவுங்கிறது எப்படி அப்படின்னா தினப்படி மந்த் ஆன் மந்த் வரக்கூடிய இன்கமா இருக்கட்டும், டெய்லி வரக்கூடிய இன்கம். 4ங்கிறது சொத்து, பெரும் பணம், புரியுதா? திடீர் பெரிய பணம். 2ங்கிறது மந்த் ஆன் மந்த் கிடைக்கிறது, இல்லை டெய்லி கிடைக்கிறது. இப்போ இந்த 2ல உங்களுக்கு ராகு இருக்கிறதுனால மந்த் ஆன் மந்த் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வருமானமா இருக்கட்டும், இல்லை தினமும் கிடைக்க வேண்டிய பிஸ்னஸ் மூலியமா தினமும் கிடைக்க வேண்டிய வருமானங்கிறது குறைஞ்சிருக்கும் இல்லையா? இப்போ இதை சுக்கிரன் பார்த்து நீசபங்கம் படுத்துறது அப்படின்னால மந்த்
இந்த மந்த்.
அதிக அளவுல நீங்க எப்போதும் வாங்கிட்டு இருக்கக்கூடிய வருமானங்கிறது திருப்பி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவுல இருந்துட்டு இருக்கு.